அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் அனைத்து மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து, படிப்பினை பெறாத உள்ளங்கள். ஒரு மனிதனுடைய கல்வி அவங்களுக்கு படிப்பினை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும். ஆனால் சராசரி வாழ்க்கையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், டிகிரி கையில் வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சாதாரண சின்ன விஷயங்கள் கூட புரியாத ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அதிகமான மக்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், டாக்டருக்கு படிச்சிருக்கிறார் ஒருத்தர், படித்து முடித்து 40 ஆண்டுகள் ஆச்சு, 40 வருஷமாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை சாதாரணமாக ஒருத்தர் வந்து ஏமாத்திட்டு போயிடுறாரு. அவர் ஏமாத்துறதுக்கு பெருசாக எதுவும் ஆயுதம் கிடையாது, ஒரு செம்பு, கொஞ்சம் தண்ணி, ஒரு வேப்பலை, இதை எடுத்துட்டு வந்து ஒரு வயசானவர் வந்து ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுறாரு. இவர் ஆனால் எத்தனை வருஷம் படிச்சிருக்கிறாரு? கல்வி 10 ஆண்டுகள் படித்து, அதாவது உயர்கல்வியை 10 ஆண்டுகளுக்கு மேலே படித்து, வாழ்வியலை 40 ஆண்டு காலம் படித்து, ஒரு 60-65 வயசுக்கு மேலே உள்ள ஒரு டாக்டரு, அவரை சாதாரணமாக ஒருத்தர் ஒரு செம்பு கொண்டு வந்து ஏமாத்திட்டு போயிடுறாரு. இவ்வளோதான் அவங்க படித்த கல்வி அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டது. சராசரி வாழ்க்கையில ஒரு 40 வயசு வரைக்குமே நம்மள நிறைய பேர் கல்வி படிச்சிருப்போம். ஆனால் அந்த 40 வயசு வரைக்கும் ஒரு மனிதன் வந்து புரியாத சில விஷயங்களை 40 வயசுக்கு மேலே சில பேருக்கு புரிய வரும். ஆனால் அப்போ தன்னை மாற்றிக்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்க அதை உணராமலேயே கடைசி வரைக்கும் தள்ளிட்டே போயிடும் அவங்களுடைய வாழ்க்கையை. இப்படியும் சில பேரை நம்ம பார்க்கலாம். அதான் இஸ்லாம் வந்து ஒரு கல்வியை பற்றி சொல்லும் பொழுது ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞர் சொல்றாரு, அவருடைய கல்வி அவருக்கு கண்ணீரை வர வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கண்ணீரை வர வைக்கிறது எந்த சூழ்நிலையில வரும்? அதை படித்து அதை உணரும் பொழுதுதான் அது கண்ணீராக மாறும். இப்ப பலரும் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்ப சமீபத்துல ஒரு மரண செய்தி, நம்மளோடலாம் சகஜமா பழகிய ஒரு நண்பர் இந்த இடத்துல உட்காந்து அதிகமான செய்திகளை மக்களுக்கு எடுத்து சொன்னவர். அவங்களுடைய மரணம் அவங்க வீட்டையும் கவலைக்குள்ள ஆழ்த்திருச்சு, நம்மளையும் கவலைக்குள்ள ஆழ்த்திருச்சு. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழல். ஆனால் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அவர் சொன்ன விஷயத்தை அப்போ உள்வாங்கலை. ஏறக்குறைய வாழ்ந்த காலத்தில், அவர் வாழ்ந்த காலத்தில் பல நேரம் போய் அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தனியாக வாழக்கூடிய ஒரு சூழல். ஆனாலும் கூட தினமும் போய் தன் பிள்ளைகளையும் தன் குடும்பத்தாரையும் சந்திப்பாராம். ஆனால் அவருடைய கருத்து தெளிவாக அவருக்கு எடுத்து சொல்லுவார் போல இருக்கு.
ஏறக்குறைய 34 வயசு, 32 வயசு, 30 வயசு, 3 பிள்ளைங்க அவங்களுக்கு. இந்த 3 பிள்ளைங்களுக்குமே அவர் தான் பெற்றுக்கொண்ட அந்த கல்வியை சொல்றாரு. நான் வந்து இவ்வளோ காலம் கிறிஸ்தவத்தில் பயணிச்சுட்டேன், பல பேரை கிறிஸ்தவத்தை நோக்கி அழைப்பு கொடுத்துட்டேன், என்னை வச்சு நிறைய பேர் கிறிஸ்தவத்தை நோக்கி வந்தாங்க. ஆனால் எனக்கு தெளிவானதுக்கப்புறம் நான் போய் வீட்டில் சொல்ல போனால் என் வீட்டிலே இதை இன்னும் அப்சர்வ் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கவலை அவருக்கு இருந்துச்சு. ஆனாலும் கூட எப்படி அதை எடுத்து வைக்கணுமோ அந்த சூழ்நிலையில எடுத்து வச்சாங்களான்றது இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஆனாலும் குடும்பத்தோட நல்ல ஆரோக்கியமான நிலையில இருந்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து எந்த அளவுக்குன்னா அவருடைய மரணத்தை நினைச்சு ரொம்ப துக்கிச்சு போயிருந்தாங்க. ஆனாலும் கூட இதுக்கு சரியான அவங்களுக்கு புரிதல் இல்லாத வாழ்க்கையில வாழ்ந்ததுனால நாம போய் இஸ்லாம் இது குறித்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத அவங்க குடும்பத்துல போய் எடுத்து வச்சோம். நீங்க துக்கத்துல இருக்கிறீங்க, ஆனா அவர் சந்தோஷத்துல இருக்கிறாரு. எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய உண்மையான வாழ்க்கையே மரணத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு நம்ம பேசணும். மரணத்திலிருந்து தான் ஒரு முழுமையான கூலி ஒரு மனிதனுக்கு கிடைக்குமே தவிர, வாழ்ற காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நல்லவர்கள் அதிகமா சோதிக்கப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அதிகமான மக்களுக்கு வந்து கவலையா இருக்கும். அது என்ன, நம்ம இவ்வளோ நேர்மையா நடக்கிறோம், இவ்வளோ சரியா வாழ்றோம், ஆனா நமக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடிய அளவுக்கு நல்லவங்க இந்த வாழ்க்கையில என்ன பண்ணுவாங்க, சிரமத்துல தான் இருப்பாங்க. ஆனா உண்மையான கூலி அவங்களுக்கு மரணிச்ச அந்த செகண்டே, அதாவது மரணத்துடைய அந்த நெருக்கத்துல அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஓஹோ, இவ்வளவு பெரிய பரிசுக்காகத்தான் நம்மளை இவ்வளவு நாள் இறைவன் சோதிச்சான் போல இருக்கு, அப்ப இவ்வளவு நன்மையை பெற்ற விஷயத்தை என் வீட்டுக்கு சொல்லணுமேன்னு அவர் கவலைப்படுவார். ஒரு ஒரு நல்ல மனிதர்களும் அவங்களுக்கு கிடைச்ச இந்த உயர்வை தான் குடும்பத்துக்கு சொல்லணும் கவலைப்படுவாங்களாம். அதையும் படைத்த இறைவன் தன் திருமறையில சொல்லி காட்டுறான். ஒரு மனிதன் தியாகியாக கொல்லப்படுறார். என்ன தியாகம் பண்ணார் அப்படின்னு சொன்னா, ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சு சத்தியத்தை எடுத்துரைக்கக்கூடிய அந்த வேலையில மக்கள்லாம் அவங்கள அந்த புறக்கணிக்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, கடற்கோடியில ஒரு விவசாயியா சாதாரண அற்பமான ஒரு நபரு, அது ஏன்பா அவங்க சொல்றது சரியா தானே இருக்கு, அதையே நம்ம பின்பற்றக்கூடாது, அதையே நம்ம கேட்கக்கூடாது, ஏன் அவங்கள எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் கொல்லப்படுறார். இந்த உண்மையை வந்து ஆதரிச்சதற்காக அவர் கொல்லப்படுறார். அவருக்கு அந்த கணமே அவருக்கு புண்ணியம் கிடைக்குது, நன்மை கிடைக்குது, அதை உணர்றாரு, அதை நான் குடும்பத்துக்கு சொல்லணும்னு கவலைப்படுறாரு. இதை போலதாம்மா உங்க கணவரும் இறந்துருக்கிறாங்க, உங்க தகப்பனார் இறந்துருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைச்ச அந்த நன்மையை அவங்க உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறாங்க. ஆனா இறைவனுடைய விதியின்படி அவங்க வந்து சொல்ல முடியாது. படைச்சவன் தன்னுடைய வேதத்தின் மூலியமா தான் உங்களுக்கு சொல்லுவான் அப்படின்ற விஷயத்துல அவங்களுக்கு சொன்ன உடனே ஓரளவுக்கு மனசுல ரிலீஃப் ஆனாங்க. இறைவன் அவங்களுக்கு வந்து நேர்வழி காட்டணும் அந்த முழு குடும்பத்துக்கும். ஏன்னா அவருக்கு அந்த கவலை இருந்துச்சு. அவருடைய பேச்சால பல பேர் ஈர்க்கப்பட்டாங்க. பல புத்தகங்கள் எழுதினார். தன்னுடைய அந்த கல்வியின் அந்த பைபிள்ல அவர் படித்த விஷயத்தையும் கொண்டு, திருக்குர்ஆன்ல அவர் படித்த விஷயத்தையும் வச்சு பல புத்தகங்களை எழுதி மக்களை நேர்வழியின் பக்கம் அழைச்சவர். இப்போ அவங்க குடும்பத்துல இறைவன் அருளால அவங்க கொஞ்சம் உணர்றாங்க, ஆமாங்க அவர் இந்த கொள்கையில ரொம்ப பிடிவாதமும் தெளிவாகவும் இருந்தாரு அப்படின்னு சொல்லி.
ஆனா இந்த மாதிரி சில பேர் பயணிக்கிறோம். ஆனா முக்கியமான சில விஷயங்களை நம்ம கோட்டை விட்டுறோம். பல பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டு என்ன பண்றாங்க, அலட்சியமா தன்னுடைய பேரை மாத்திக்கிறது இல்ல, சர்டிபிகேட் பண்றது இல்ல, தெளிவுபடுத்துறது இல்ல, ஒரு மஸ்ஜிதோட அவங்களுடைய தொடர்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கிறது இல்ல. இதனுடைய விளைவா அந்த சகோதரர் இறந்துட்டாரு. ஆனா அவர் விரும்பிய மாதிரி அவரை அடக்கம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. என்ன துக்கமாச்சு, அவங்க குடும்பம் பூரா கிறிஸ்தவத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு தொடர்பு பூரா அங்கதான் இருக்குது. அவங்க குடும்பத்தை நம்மளோட நெருக்கம் ஏற்படுத்தலை. அவர் நம்மளோட ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. குடும்பத்தோட நம்ம நெருக்கம் ஏற்படுத்தாதோடைய விளைவு என்னாச்சு அப்படின்னு சொன்னா, அவங்க மரண செய்தி கூட நமக்கு தாமதமா தான் கிடைச்சது. சரி, அதுல போய் கலந்துக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஆயிடுச்சு. அவங்க எங்க முறைப்படி தான் நாங்க பண்ண போறோம்னு சொல்லி அவங்க முறைப்படியே அடக்கம் பண்ணிட்டாங்க. அதுல நம்ம கடுமையா நடக்க முடியாது. அந்த துக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க கிட்ட போய் நம்ம ஃபோர்ஸா நடந்துக்க முடியாது. ஏன்னா இஸ்லாம் அதுக்கு அனுமதிக்கவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவ்வளவு படிச்ச நபர்களுக்கு கூட சில சின்ன விஷயங்களை சரி பண்ண சூழ்நிலை வாய்ப்புகள் இருந்தும் கூட சரி பண்ணாம விட்டுறதுடைய விளைவு அவங்க விருப்பப்படி அதை அடக்கம் செய்ய முடியாத ஒரு சூழல். இறைவன் அவங்களுக்கு வந்து சரியான கண்ணியத்தை தான் கொடுப்பான். யார் வந்து இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களுக்கு கூலி இருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் கூட நம்ம மனசுக்கெல்லாம் ஒரு குறை ஏற்பட்டுச்சு பாருங்க. அப்புறம் அந்த சகோதரர் சொல்றாரு, பல நாடுகள்ல இருந்து எங்க அப்பாவுடைய போனுக்கு அழைப்பு வருது, அவங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா பேசுறாங்க, இவ்வளோ நாடுகளோட தொடர்பு எப்படி அவருக்கு ஏற்பட்டுச்சு, இவ்வளோ மக்களோட தொடர்பு எப்படி ஏற்பட்டுச்சுன்னு அவர் கவலைப்படுறாரு. பாருங்க, அவருடைய செய்தியை உலகம் பூரா பாக்குறாங்க, கேட்கிறாங்க. அவரால் பல பேர் நேர்வழியின் பக்கம் வந்திருக்கிறாங்க. அவங்க பையனுக்கு இப்பதான் தெரிய வருது. எப்போ அவர் இறந்து அவர் சிம்மை இவர் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரா ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் தெரியுது இவ்வளோ பெரிய செய்தி. அப்ப இப்பதான் அவரை யோசிக்கிறாரு, அப்ப உண்மையிலே இது கடுமையான செய்தி போல இருக்கு, இது உண்மையிலே சத்தியமான செய்தி போல இருக்கு, அதனாலதான் இவ்வளவு பேருக்கு போய் சேர்ந்துருக்கு. அப்ப எங்க அப்பா எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய கடைசி புத்தகத்தையும் நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற கவலையோடு அவர் நம்மளோட இப்ப தொடர்புல இருக்கிறார். நம்மகிட்ட இப்ப சில விஷயங்களை ஆலோசனை பண்றார். அப்ப இந்த ஆலோசனையும் இந்த தொடர்பும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் வந்து அவங்கவுங்க குடும்பத்தின் பேர்ல கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா இது இன்னும் போய் அழகான முறையில் அவங்களுக்கு சேரும். நீங்களும் அதை சந்தோஷமா பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி தருவான். பெரும்பாலுமே நாம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய இயல்பான சில குணங்களை மாத்திக்காததுனாலதான் இது மாதிரி கொஞ்சம் தூரங்கள் ஏற்படுது. நம்ம இயல்பு குணத்தை மாத்திக்க முயற்சி பண்ணணும். இப்ப இஸ்லாம் வந்து எனக்கு கிடைச்சிருச்சு, அதுவுமே பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறோம். எனக்கு கிடைச்சது என் முழு குடும்பத்துக்கும் கிடைக்கணும், என் முழு குடும்பத்துக்கும் கிடைச்ச விஷயம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், நாமளே பயான் பண்ணிக்கிறோம், நாமளே பேசிக்கிறோம், நமக்குள்ளே வச்சுக்கிறோம். ஆனா எண்ணம் இருக்கு, கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம்லாம் இருக்கு. ஆனா அதை எப்படி அப்படிங்கிற விஷயத்துல தயக்கம் இருக்கு. அந்த தயங்காத கொண்டு போய் சேர்க்கும் பொழுதுதான் இறைவன் நாடியவர்களுக்கு தான் நேர்வழி கிடைக்கும். அது வேற விஷயம். ஆனாலும் கூட நம்ம கிட்ட இப்படி ஒரு குறை இருந்தது அப்படிங்கிறது பதிவாயிடக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நன்னோக்கத்தோடவே நம்மளுடைய முழு பயணங்களும் பயணிக்கணும். மரணம் என்பதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் துவக்கமா இருக்குது. அந்த மரணம் அந்த அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சம்பவங்கள், இதெல்லாம் திருக்குரானும் முகமது நபியுடைய வரலாறும் ரொம்ப தெளிவாக நமக்கு பேசி சொல்லி தருது. அப்போ அப்படிப்பட்ட நம்ம விட்டு தவறிவிட்ட அந்த சகோதரருக்கு இறைவன் வந்து மிக உயர்ந்த பதவிகளை தருவான் என்பதை நம்பிக்கை கொண்டு நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹ்ரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.